வணக்கம், welcome to Varnika news channel. Australia பக்கத்தில் சாண்டி தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. கூகுள் மேப்பில் காட்டப்பட்ட அந்த தீவை தேடி சில விஞ்ஞானிகள் அங்கே போயிருக்காங்க. போய் பார்த்தபோது அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அப்படி ஒரு தீவே அங்கே இல்லை. அப்படின்னா பழைய வரைபடம் கூகுள் மேப்பில் காட்டப்பட்ட அந்த தீவு என்னானது? உண்மையில் அப்படி ஒரு தீவு இருக்கா இல்லை என்பது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Let's start at the video. Sandy Island mystery.
ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல நியூ கலிடோனியான்னு ஒரு தீவு இருக்குல்ல, அங்கதான் இந்த சாண்டி தீவு இருந்ததா பழைய வரைபடங்கள்ல போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. சில பேர் அங்க போய் பார்த்ததாகவும் சொன்னாங்க. அட, கூகுள் மேப்ஸ்ல கூட கொஞ்ச நாள் அந்த தீவு தெரிய வந்துச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னா, குரூப் சயின்டிஸ்டுங்க கடல்ல போயிட்டு இருந்தாங்க.
ஒரு
எதுக்காகன்னா அந்த பகுதியில இருக்கிற பவள பாறைகளை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கண்ணுக்கு அந்த சாண்டி தீவு தெரிஞ்சிருக்கு. சரி, கிட்ட போய் பார்க்கலாம்னு போனாங்க. ஆனா அங்க போனா என்ன ஆச்சுன்னா, சுத்தமா அந்த இடத்துல தீவே இல்லையாம். வெறும் கடல் தான் இருந்துச்சாம். அவங்க ரொம்ப குழம்பி போயிட்டாங்க. வரைபடத்துல இருக்கு, கூகுள் மேப்ஸ்ல வந்துச்சு, ஆனா இங்க இல்லையேன்னு யோசிச்சாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஒரு தப்பான தகவல்னு. பழைய வரைபடங்கள்ல ஏற்பட்ட ஒரு சின்ன தப்பு, அது அப்படியே பரவி கூகுள் மேப்ஸ் வரைக்கும் வந்துடுச்சு. உண்மையில அந்த மாதிரி ஒரு தீவே அங்க இல்லையாம். அதுக்கப்புறம் அந்த கூகுள் மேப்ஸ்ல இருந்து அந்த தீவோட பேரை எடுத்துட்டாங்க. இப்ப நீங்க போய் பார்த்தா அந்த இடத்துல வெறும் கடல் தான் தெரியும். சோ சாண்டி தீவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு நம்புனது ஒரு பெரிய மிஸ்டேக். அது ஒரு பேண்டம் ஐலேண்டு மாதிரி, அதாவது உண்மையில் இல்லாத ஒரு தீவு. ஆனா எல்லாரும் இருந்ததா நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு சின்ன வரைபட தப்பு எப்படி இவ்வளவு தூரம் பரவும்னு யோசிச்சு பாருங்க. பல வருஷங்களா அந்த தீவு இருக்கிறதா நம்பிட்டு இருந்தாங்க. கப்பல்ல போறவங்க, கடலோட ஆழத்தை ஆராய்ச்சி பண்றவங்கன்னு நிறைய பேர் அந்த பக்கமா போயிருக்காங்க. ஆனா யாருமே அது இல்லைன்னு சரியா கண்டுபிடிக்கல. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் போய் தான் முதல் முறையா அது சுத்த பொய்ன்னு உறுதியா சொன்னாங்க. அவங்க கிட்ட இருந்த நவீன கருவிகள், ஜிபிஎஸ் எல்லாமே அந்த இடத்துல நிலமே இல்லைன்னு காட்டிடுச்சு. அவங்க அந்த தகவலை வெளியிட்டதுக்கு அப்புறம்தான் உலகம் முழுக்க இருக்கிறவங்க, அட இவ்வளவு நாளா ஒரு பொய்யை நம்பிட்டு இருந்தோமா ஆச்சரியப்பட்டாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, சில பேர் இன்னும் நம்புறாங்க அந்த தீவு ஒரு காலத்துல இருந்துச்சு, ஆனா இப்ப மூழ்கி போயிருக்கும்னு. ஆனா விஞ்ஞானிகள் சொல்றது என்னன்னா, அந்த இடத்துல எப்பவுமே நிலமே இருந்ததில்லையாம். அது வெறும் வரைபடத்துல வந்த ஒரு மாயைதான். இந்த மாதிரி பேண்டம் ஐலேண்ட்ஸ், அதாவது உண்மையில் இல்லாத தீவுகள், பழைய காலத்து வரைபடங்கள்ல நிறையவே இருந்திருக்குமாம். ஏன்னா அப்போ கடலை சரியா அளக்கிறதுக்கான கருவிகள் எல்லாம் அவ்வளவு சரியா இல்லை. ஒருத்தர் ஒரு தீவை பார்த்ததா சொன்னா அதை அப்படியே வரைபடத்துல போட்டுடுவாங்க.
அப்புறம் அது அப்படியே தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். சாண்டி தீவும் அந்த மாதிரி ஒரு தப்புல உருவானதுதான். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன புள்ளி வரைபடத்துல தப்பா விழுந்தா கூட அது காலப்போக்கில் எப்படி ஒரு பெரிய தீவா மாதிரி எல்லாரையும் நம்ப வச்சிருக்குன்னு. இந்த சாண்டி தீவு மாயை இருக்குல்ல, இது சும்மா ஒரு சின்ன விஷயம் இல்ல. இது கடல் ஆராய்ச்சி பண்றவங்களுக்கும் கப்பல் ஓட்டுறவங்களுக்கும் ஒரு பாடமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வெறும் வரைபடத்தை மட்டும் நம்பி போக கூடாது. அவங்களுடைய கருவிகளையும் நேரடி பார்வையையும் வச்சுதான் ஒரு இடத்தோட நிலவரத்தை முடிவு பண்ணணும்னு இது உணர்த்துச்சு. இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு கப்பல் கேப்டன் பழைய வரைபடத்தை மட்டும் நம்பி அந்த சாண்டி தீவு இருக்கிற இடத்துக்கு போறாருன்னு. அங்க போய் பார்த்தா வெறும் கடல் மட்டும் இருந்தா எப்படி இருக்கும்? அவங்க வழி மாறி போயிருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஆபத்துல சிக்கிருக்கலாம். அதனால இந்த சாண்டி தீவு விஷயம் ஒரு எச்சரிக்கை மணியா எல்லாருக்கும் இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த சம்பவம் அறிவியல் உலகத்திலையும் ஒரு பெரிய பேச்சா இருந்துச்சு. எப்படி ஒரு தப்பான தகவல் இவ்வளவு வருஷம் நீடிச்சது, யார் முதன் முதல் அந்த தீவை வரைபடத்துல போட்டதுன்னு நிறைய கேள்விகள் எழுந்தன. ஆனா இன்ன வரைக்கும் அதுக்கான சரியான பதில் கிடைக்கல. சில பேர் சொல்றாங்க, ஒருவேளை தூரத்துல பார்த்த ஒரு மேக கூட்டத்தையோ இல்லைன்னா வேற ஏதாவது கடல்சார் தோற்றத்தையோ ஒருத்தர் தீவுன்னு தப்பா நினைச்சு வரைஞ்சிருக்கலாம்னு. இந்த சாண்டி தீவு மாதிரியே நிறைய பேண்டம் ஐலேண்ட்ஸ் வரலாறுல இருந்திருக்கு. ஒவ்வொரு தீவுக்கும் ஒரு கதை இருக்கும். சில தீவுகள் ஒரு காலத்துல நிஜமாவே இருந்து அப்புறம் கடல் மட்ட உயர்வுனால மூழ்கி போயிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா சாண்டி தீவை பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே இருந்ததில்லைன்னு தான் விஞ்ஞானிகள் உறுதியா சொல்றாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த சாண்டி தீவு இல்லைன்னு கண்டுபிடிச்ச அந்த ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் அந்த பகுதிக்கு போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சாம். ஏன்னா அந்த இடத்துல கடலோட ஆழம் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அந்த ஆழத்துல இவ்வளவு பெரிய தீவு இருக்க வாய்ப்பில்லைன்னு அவங்க நினைச்சாங்களாம். ஆனாலும் ஒரு தடவை நேர்ல போய் பார்த்து உறுதிப்படுத்திக்கலாம்னு போனாங்க. அதுதான் உண்மையையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துச்சு. இந்த சாண்டி தீவு கதை ஒரு சின்ன நகைச்சுவையான விஷயமாவும் பார்க்கப்படுது. ஏன்னா இவ்வளவு பெரிய உலகத்துல ஒரு தீவே இல்லாம பல வருஷங்களா வரைபடத்துல இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் வேடிக்கையாத்தான் இருக்குல்ல. சில பேர் இதை ஒரு வரைபடத்துல வந்த பேய்ன்னு கூட சொல்றாங்க. அதாவது நிஜத்துல இல்லாத ஒரு விஷயம், ஆனா எல்லார் கண்ணுக்கும் தெரியற மாதிரி இருந்துச்சு. இது நம்ம வாழ்க்கையிலையும் சில சமயம் நடக்கிற மாதிரி தான். சில பொய்யான விஷயங்களை நம்ம உண்மைன்னு நம்பிட்டு இருப்போம். ஆனா ஒரு நாள் அது உடைஞ்சு போகும்போது ஆச்சரியமா இருக்கும். இந்த சாண்டி தீவு விஷயத்தை வச்சு நிறைய மீம்ஸுகளும் நகைச்சுவையான பதிவுகளும் கூட இணையத்துல வந்திருக்கு.
நான் ஒருத்தரை ரொம்ப நம்புனேன், ஆனா கடைசியில அவங்க சாண்டி தீவு மாதிரி இருந்தாங்கன்னு சிலர் காமெடியா போஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பிரபலமான பொய்யான விஷயமா மாறிடுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த சம்பவம் ஒரு முக்கியமான கேள்வியையும் எழுப்புது. அதாவது, நாம பார்க்கிற படிக்கிற எல்லா தகவல்களையும் அப்படியே நம்பலாமா? இன்டர்நெட்ல ஒரு தகவல் வந்துட்டா அது உண்மைன்னு நினைக்கலாமா? இந்த சாண்டி தீவு நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், பலதரப்பட்ட தகவல்களை வச்சு ஒப்பிட்டு பார்க்கணும்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சாண்டி தீவு இருந்ததா சொல்லப்பட்ட இடத்துல இப்ப என்ன இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். அங்க இப்ப நீல நிறமான ஆழமான கடல் மட்டும்தான் இருக்கு. பவளப்பாறைகள் கொஞ்சம் தூரத்துல இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அந்த சாண்டி தீவு இருந்த இடத்துல எந்த நிலப்பரப்பும் இல்லை. இந்த கதை ஒரு சின்ன தீவை பத்தினதுதான். ஆனா அது நமக்கு நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்குது. உலகம் எவ்வளவு பெரியது, அதுல எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு, அதே சமயத்துல எவ்வளவு ஏமாற்று வேலைகளும் தப்பான தகவல்களும் பரவிக்கிட்டு இருக்குன்னு இது காட்டுது. சோ சாண்டி தீவு ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையான கதை. இது ஒரு பொய்யான தீவு, ஆனா அது உண்மை மாதிரியே பல வருஷங்களா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தீவு இல்லைன்னு கண்டு கண்டுபிடிச்ச அந்த விஞ்ஞானிகள் குழு இருக்குல்ல, அவங்க உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான வேலையை செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க மட்டும் அதை கண்டுபிடிக்கலைன்னா இன்னும் பல வருஷங்களுக்கு அந்த தீவு வரைபடங்கள்லையும் மக்கள் மனசுலையும் இருந்துட்டே இருந்திருக்கும். அவங்களுடைய அந்த ஆராய்ச்சி பயணம் சாதாரணமானது இல்லை. அவங்க கடல்ல பல நாட்கள் பயணம் பண்ணி நவீன கருவிகளை பயன்படுத்தி அந்த பகுதியோட ஆழம், நில அமைப்பு எல்லாத்தையும் ரொம்ப கவனமா ஆராய்ஞ்சாங்க. அப்படி ஆராய்ஞ்சதுல தான் அந்த இடத்துல நிலமே இல்லைன்னு அவங்களுக்கு உறுதியா தெரிஞ்சது. அவங்க அந்த தகவலை வெளியிட்டதுனாலதான் ஒரு பெரிய பொய் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இந்த மாதிரி அறிவியல் ஆராய்ச்சியோட முக்கியத்துவத்தை இந்த சாண்டி தீவு சம்பவம் நமக்கு நல்லா புரிய வைக்குது. நாம கண்ணால பார்க்கிறதையோ இல்லைன்னா யாராவது சொல்றதையோ அப்படியே நம்பாம அதை அறிவியல் பூர்வமா ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு இது சொல்லுது. விஞ்ஞானிகள் எப்பவுமே உண்மையை கண்டுபிடிக்கத்தான் முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக அவங்க எவ்வளவு தூரம் வேணாலும் போவாங்கன்னு இது காட்டுது. அது மட்டும் இல்ல, இந்த சாண்டி தீவு கதை இன்டர்நெட்டோட வளர்ச்சியையும் அதுல பரவும் தகவல்களையும் பத்தி நாம கவனமா இருக்கணும்னு உணர்த்துது. Google Maps மாதிரியான பெரிய தளங்கள்ல கூட தப்பான தகவல்கள் வரலாம்னா மற்ற சாதாரண இணையதளங்கள்ல வர்ற தகவல்களை நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா பார்க்கணும்னு யோசிச்சு பாருங்க. இந்த கதையில இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தீவு இல்லைன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் பழைய வரைபடங்களை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க.
அப்போதான் தெரிஞ்சது பல நூற்றாண்டுகளா அந்த தீவு வரைபடத்துல இருந்திருக்குன்னு. ஒவ்வொருத்தரும் அவங்க வரைபடத்திலிருந்து அந்த தீவை அடுத்தடுத்த வரைபடங்களுக்கு அப்படியே காப்பி பண்ணியிருக்காங்க. யாரோ ஒருத்தர் விட்ட சின்ன தப்பு தலைமுறை தலைமுறையா தொடர்ந்திருக்கு. சோ சாண்டி தீவு ஒரு சின்ன தீவு இல்லை, அது ஒரு பெரிய பாடம். உண்மை எது பொய் எதுன்னு நாம எப்படி கண்டுபிடிக்கணும்னு இது கத்துக் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம அறிவியல் ஆராய்ச்சியோட முக்கியத்துவத்தையும் இன்டர்நெட்ல பரவும் தகவல்களை நாம எப்படி கையாளணுங்கிறதையும் இது நமக்கு உணர்த்துது. இந்த சாண்டி தீவு விஷயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது நம்மளோட நம்பிக்கைகளையும் நாம எப்படி உலகத்தை பார்க்கிறோங்கிறதையும் கேள்வி கேட்க வைக்குது. பல வருஷங்களா ஒரு விஷயம் இருக்குன்னு நாம நம்பிட்டு இருந்தா திடீர்னு அது இல்லைன்னு சொன்னா நம்ம மனசு அதை ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டப்படும். இந்த சாண்டி தீவு விஷயத்திலையும் நிறைய பேர் முதல்ல அதை நம்ப மறுத்தாங்க. இவ்வளவு வருஷமா வரைபடத்துல இருக்கு, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க அன்னு நிறைய பேர் விஞ்ஞானிகள் கிட்ட கேட்டாங்க. ஏன்னா ஒரு பொய்ய நம்ம ரொம்ப நாளா நம்பிட்டு இருந்தா அது நம்மளோட ஒரு பகுதியாவே மாறிடுது. அதை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்ல, இந்த சாண்டி தீவு கதை நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவா புரிய வைக்குது. அதாவது நாம பார்க்கறது எல்லாமே உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில சமயம் நம்மளோட கண்களும் நம்மளை ஏமாத்தலாம். இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற தவறான தகவல்களை நாம உண்மைன்னு நம்பலாம். அதனாலதான் எதையும் உன்னிப்பா கவனிச்சு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த கதையில இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தீவு இல்லைன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சில பேர் அந்த பகுதிக்கு மறுபடியும் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ஒருவேளை விஞ்ஞானிகள் தப்பா சொல்லி இருப்பாங்களோ, இல்லைன்னா அந்த தீவு திடீர்னு கடலுக்குள்ள இருந்து வந்துருமோன்னு அவங்க நினைச்சாங்களாம். அந்த அளவுக்கு அந்த பொய்யான தீவு மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. ஆனா உண்மை என்னவோ அதுதான். சாண்டி தீவுன்னு ஒண்ணு எப்பவுமே அங்க இருந்ததில்லை. அது ஒரு வரைபடத்துல வந்த மாயை. இந்த சம்பவம் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்குது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்காம அப்படியே நம்பக்கூடாது. நம்மளோட அறிவையும் ஆராய்ச்சி மனப்பான்மையையும் எப்பவுமே விழிப்போட வச்சிருக்கணும். சோ சாண்டி தீவு வெறும் ஒரு தீவு இல்லை, அது ஒரு பெரிய கதை. அதுல ஆச்சரியம் இருக்கு, நகைச்சுவை இருக்கு, அதே சமயத்துல நாம கத்துக்க வேண்டிய நிறைய பாடங்களும் இருக்கு. இது ஒரு பொய்யான தீவா இருந்தாலும் அது நம்மளோட உலகத்தை பார்க்கிற விதத்துல ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். சாண்டி தீவை பத்தின இந்த சுவாரஸ்யமான பயணத்தை இத்தோட முடிச்சுக்கலாம். நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பல வருஷங்களா வரைபடங்கள்லையும் ஏன் கூகுள் மேப்ஸ்லையும் கூட இருந்த ஒரு தீவு உண்மையில இல்லவே இல்லைன்னு. இது ஒரு மாயத்தீவுங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை நமக்கு சில முக்கியமான விஷயங்களை ஞாபகப்படுத்துது. நாம பார்க்கிற படிக்கிற எல்லா தகவல்களையும் அப்படியே நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம அறிவியல் ஆராய்ச்சியோட முக்கியத்துவத்தையும் இன்டர்நெட்ல பரவுற தகவல்களை நாம எப்படி கவனமா கையாளணுங்கிறதையும் இது நமக்கு உணர்த்துது. ஒரு சின்ன வரைபட தப்பு எப்படி பல வருஷங்களா ஒரு பெரிய பொய்யா நீடிச்சதுன்னு நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த சாண்டி தீவு கதை ஒரு நகைச்சுவையான விஷயமா இருந்தாலும் அதிலிருந்து நம்ம கத்துக்க நிறைய இருக்கு. உங்களோட இந்த ஆர்வத்துக்கும் கேள்விகளுக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி வேற ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பேசணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ரெடியா இருக்கேன்.
மேலும் பல்வேறு தகவல்கள், மர்மங்கள், செய்திகளுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.